சுதீஷ் கூட சொன்னார், எம்எல்ஏ ஆகல எம்பி ஆகல வருத்தமாக இருக்குன்னு சொன்னார். பரவாயில்ல, முதலமைச்சராக இருக்கார். உங்களுக்கு பல பேருக்கு தெரிஞ்சிருக்காரு. ஒரு சினிமாவில் முதலமைச்சராக நடிச்சிருக்கார். இதெல்லாம் கிடைக்காதனால என்னமோ அந்த ஆத்திரத்தை எல்லாம் தீர்த்து சொல்ற மாதிரி முதலமைச்சராக நடிக்கிறப்போ அப்படின்ட்டு முதலமைச்சரா துணிச்சலா நடிச்சிருக்காரு. நடிச்சது கூட பிரச்சனை இல்லை எனக்கு. அந்த படத்தை பார்க்கறதுக்கு முப்பதாயிரம் கூட்டிட்டு போயிருக்காரு. இந்த வயசுலையும் உறவு நட்பு இதை அவர் விடுறதே இல்லை. திடீர்னு ஃபோன் பண்ணுவார், அண்ணா உள்ளிக்கோட்டைக்கு போறேன், இடையே முதல் வாரம் போயிட்டு வந்தீங்க நான் கேட்பேன். இல்லை இல்லை மச்சான் வீட்டு கல்யாணம், மச்சானோட மச்சானோட மச்சான் வீட்டில் கல்யாணம் பார். இது மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அடிக்கடி அங்கே போயிட்டு வந்துட்டே இருப்பார். உங்கள் அனைவருக்கும் எனது வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். அருமை சகோதரர் நம்முடைய சி கே பெருமாள் அவர்களுடைய எண்பதாவது ஆண்டு பிறந்த நாள் விழாவை நடத்த வேண்டும் என்று அவர் விரும்பவில்லை. யோசித்துக் கொண்டே இருந்தார். என்னிடத்தில் வந்து ஆலோசித்து வீட்டில் இருக்கிற பேர பிள்ளைகளிலிருந்து மகன், மகள்கள், மருமகன்கள் இப்படி குடும்பத்தினர் எல்லாம் எண்பதாவது பிறந்த நாள் விழா ஒவ்வொரு பிறந்த நாளும் அது ஐம்பதோ அறுபதோ எழுபதோ எண்பதோ தொண்ணூறோ நூறோ இதெல்லாம் வாழ்க்கையில் ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு முறை தான் வரும், திருப்பி திருப்பி வராது. அதனால இந்த பாக்கியத்தை பெற்றிருக்கிற உங்களுடைய பிறந்த நாளை நாங்களெல்லாம் கொண்டாடி மகிழ விரும்புகிறோம். நீங்கள் அனுமதி மட்டும் கொடுத்தால் போதும், நாங்கள் பாக்கி வேலையெல்லாம் நாங்களே பார்த்துக் கொள்கிறோம் என்று குடும்பத்தினர் அவரை கட்டாயப்படுத்தினார்கள். அவருடைய அன்பு வேண்டுகோளை கட்டளையை ஏற்றுக்கொண்டு இந்த விழாவை காமராஜர் அரங்கத்தில் பெரிய அரங்கம், இந்த அரங்கத்தில் நடத்துவது என்பது அதற்கு ஒரு துணிச்சல் வேண்டும். அதுவும் பிறந்த நாள் விழாவை கல்யாணம் வைக்கிறதுக்கே யோசிப்பாங்க. ரெண்டாயிரம் பேர் வந்தாலும் கொஞ்சமாக தான் தெரியும். இருந்தாலும் தைரியமாக துணிச்சலாக இந்த விழாவை இங்கேதான் நடத்த வேண்டும் என்று பிறந்த காமராஜர் அவர்கள் பெயராலே அவர் காரணத்தினாலே என்னவோ இந்த விழா அரங்கத்தை தேர்வு செய்து அதை நடத்த வேண்டும் என்று விரும்பினார். விழா தமிழ்நாட்டில் இருக்கிற நான் சொன்ன மாதிரி தூய தலைவர் அண்ணன் நல்லகண்ணு அவர்களிலிருந்து தொடங்கி எல்லோரும் இன்றைக்கு இருக்கிற பல்வேறு அரசியல் கட்சிகளுடைய அனைத்தரும் முக்கியஸ்தர்களும் இங்கே வந்து கலந்து கொண்டிருக்கிறார்கள். தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் தலைமையிலே விழா நடக்கிறது. தமிழ்நாடு காங்கிரஸ் தலைவர் தலைமையிலே விழா நடக்கிறது என்றால் அது தலைவர் ராகுல் காந்தி தலைமையிலே அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் மல்லிகார்ஜுன கார்கே தலைமையிலே, அன்னை சோனியா காந்தி தலைமையிலே நடப்பதாக அர்த்தம். Is representative of All India Congress. தமிழ்நாட்டில் அகில இந்திய காங்கிரஸுடைய பிரதிநிதி, தமிழ்நாட்டில் அதை தலைமைப்படுத்துபவர் தான் மாநில தலைவர் அன்பிற்குரிய சகோதரர். ரெண்டு நிகழ்ச்சிகளிலே அவர் பங்கேற்றுவிட்டு செல்வப்பந்தல் இங்கே வந்திருக்கிறார். இறுதியிலே வாழ்த்துரை வழங்கியிருக்கிறார். கிராமங்களிலிருந்து நிறைய பேர் வந்திருக்கிறீர்கள். குறிப்பாக உள்ளிக்கோட்டை, மன்னார்குடி பகுதியில் இருக்கிற பல்வேறு கிராமங்களிலிருந்தும் உறவினர்கள், நண்பர்கள், பல்வேறு அரசியல் கட்சிகளை சார்ந்தவர்கள், அதிமுக, திமுக, எல்லா எல்லா கட்சியிலையும் அவருக்கு உறவினர்கள் இருக்கிறார்கள். பக்கத்து ஊர் டி ஆர் பாலு நெருங்கிய உறவினர். அவர்கிட்ட எப்படி ஐம்பது வருஷம் தப்பிச்சாருங்கிறது ஒரு ஆச்சரியமான விஷயம்தான். பல முறை அவர் கூப்பிட்டுப்பார், அவரை வந்துருங்க. அப்படி இருந்தும் காங்கிரஸ் இயக்கத்திலேயே தொடர்ந்து ஏறக்குறைய அறுபது ஆண்டுகளாக பணியாற்றி வருகிறார். என் நண்பர்கள்லாம் சொன்ன மாதிரி அப்படி அரசியல் வாழ்க்கையிலே பல பேர் துணையாக இருந்திருக்கிறார்கள். நம்முடைய இங்கே இருக்கக்கூடிய சகோதரர் தங்கபாலு அவர்களிலிருந்து தொடங்கி காங்கிரஸ் இருக்கக்கூடிய பல தலைவர்களிடத்திலேயே அவர் பணியாற்றியிருக்கிறார். முதல் முதல்ல மாணவர் காங்கிரஸில் தன்னுடைய அரசியல் வாழ்க்கையை தொடங்கி அவருக்கு ஒரு அடையாளம் தந்தவர் அருமை தலைவர் மூப்பனார் அவர்கள். அவருக்கு ஒரு அங்கீகாரம் கொடுத்து உயர்த்தியிருக்கிறார். அதுபோல நம்ம தங்கபாலு மாநில இளைஞர் காங்கிரஸ் தலைவராக இருக்கிற போது அவரை இளைஞர் காங்கிரஸ் மாவட்ட தலைவராக ஆக்கியிருக்கிறார். தலைவர் மூப்பனார் அவர்கள் கட்சியிலேயே மாவட்ட தலைவராக பென்ஷனில் ஆக்கியிருக்கிறார். இப்படி ஒவ்வொருவரும் தலைவராக இருந்த அத்தனை பேருமே அன்புக்குரிய சோ பாலகிருஷ்ணன் அவர்கள், மறைந்த அமரர் டி வி கே இளங்கோவன் அவர்கள், நண்பர் அழகிரி அவர்கள், இப்போது இருக்கிற செல்வப்பிரதை அவர்கள், எல்லோரும் அப்படி தலைவர் இருக்கிற காலத்திலே ஒவ்வொரு பணியை அவருக்கு தந்திருக்கிறார்கள். யாரும் அவரை விட்டுவிடவில்லை. அதுபோல அடியேனும் மாநில தலைவராக இருக்கிற போது அவரை முதல் முறையாக அகில இந்திய காங்கிரஸ் கமிட்டி உறுப்பினராக ஆக்கி சிறப்பு விருந்தினராகவும் பல்வேறு நிகழ்ச்சிகளை பங்கேற்க வைத்து தஞ்சாவூரிலே அந்த மாவட்டத்திற்கு பொறுப்பாளராகவும் அவரை நியமித்து பல்வேறு பணிகளிலே காங்கிரஸிலே அவர் தன்னை ஈடுபடுத்திக் கொள்ள காங்கிரஸ் அவரை பயன்படுத்திக் கொண்டது. அருமை தலைவர் மூப்பனார் அவர்கள் மிகச்சிறந்த தலைவர். தஞ்சை மாவட்டம் வரலாற்று ரீதியாக, அரசியல் ரீதியாக, இலக்கிய ரீதியாக, கலை ரீதியாக, பண்பாட்டு ரீதியாக இப்படி பல்வேறு வகையிலேயும் தஞ்சை மாவட்டம் தனி சிறப்பும் புகழும் பெற்ற மாவட்டம். நானும் கூட பிறப்பால் தஞ்சாவூர்காரன் தான். ஆவுடையார் கோயில் அறந்தாங்கி தொகுதி என்பது தஞ்சை மாவட்டத்திலே ஒரு பகுதியாக இருந்தது. அருமையண்ணன் கலைஞர் அவர்கள் முதலமைச்சராக ஆன பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி நாலிலே தான் புதுக்கோட்டை மாவட்டம் தஞ்சையிலிருந்து ஒரு பகுதி, திருச்சியிலிருந்து ஒரு பகுதி, புதுக்கோட்டை உள்ளிட்ட பகுதிகளை இணைத்து புது மாவட்டத்தை உருவாக்கினார். அதன் தொடர்ச்சியாக புரட்சித் தலைவர் எம்ஜிஆர் கடல் போல் விரிந்து கிடந்த ராமநாதபுரம் மாவட்டத்தை மூன்றாக பிரித்து சிவகங்கையாக, ராமநாதபுரமாக, விருதுநகராக, இது மூன்றும் ஒரே மாவட்டம். அலுவலகம், எஸ்பி, கலெக்டர் எல்லாமே மதுரையில். எஸ்பி, கலெக்டர் மக்களை பார்த்தது கிடையாது. அவர் கடல் போல் விரிந்த பகுதியை மூன்றாக ஆக்கினார். அப்படி புதுக்கோட்டை உருவானது. எனவே பிறப்பால் எழுபத்தி நாலு வரை கல்லூரியில் படிக்கிற வரை தஞ்சாவூர்காரன் தான். எனவே அந்த வகையிலே அருமை சகோதரர் நம்முடைய சி கே பெருமாள் அவர்களும் தஞ்சாவூர்காரர் என்கிற காரணத்தாலே அந்த தஞ்சாவூருக்கே உரிய பல்வேறு பண்புகள் அவர்களிடத்தில் நிறைந்திருக்கின்றன. இப்படி பலராலும் பல்வேறு பொறுப்புகளிலே தரப்பட்ட அவர், அமர்த்தப்பட்ட அவர் கடந்த நாற்பது ஐம்பது ஆண்டுகளாக சிறப்பாக காங்கிரஸிலே பணியாற்றி வருகிறார். இன்றைக்கு நன்றாக இருக்கிறார், வசதியாக இருக்கிறார் என்கிற வார்த்தை அவருக்கு சிரமத்தை கொடுக்கும்.
லென்ஸ் ஜூமிங் எவ்வளோ?
வசதினா எவ்வளவு வசதி, ஏற்றமா இறக்கமா நடுவையா அதெல்லாம் சொல்லணும். அப்புறம் அதெல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கிறார், நன்றாக இருக்கிறார், ஒன்றும் பிரச்சனை இல்லாமல் மகிழ்ச்சியாக இருந்து கொண்டிருக்கிறார்.
வெயிட் எவ்வளோ வருது? எவ்வளோ வெயிட் எவ்வளோ வருது?
உட்காருங்க ஐயா, உட்காருங்க.
நல்ல குடும்பம், நல்ல துணைவியார், நல்ல பிள்ளைகள், நல்ல சம்பந்தங்கள், இப்படியெல்லாம் அமைந்த காரணத்தினாலே அவருடைய வாழ்க்கை எளிதாகவும் இருக்கிறது, அமைதியாகவும் இருக்கிறது, மகிழ்ச்சியாகவும் இருக்கிறது, பெருமையாகவும் அமைந்திருக்கிறது. எனவே இந்த வகையிலே அவருடைய இந்த பணிகள் எல்லாம் மிக நிறைவானது. எனக்கு அவர் பல ஆண்டுகளாக சொல்லப்போனால் நான் துணை சபாநாயகராக பற்றி எம்ஜிஆர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஏழுல இங்கே சொன்னதைப் போல என்னை எம்எல்ஏ ஆக்கி துணை சபாநாயகராக்கிற காலத்திலிருந்து அவர் எனக்கு பழக்கமானவர். அரசியல் ரீதியாக பழக்கமானவர் என்கிற அடிப்படையிலேயும் தஞ்சாவூர், உள்ளிக்கோட்டை, மன்னார்குடி அந்த பகுதியை சார்ந்த சமுதாயத்தை சார்ந்தவர்கள் அடிப்படையிலேயும் இப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அரசியல் ரீதியாக, சமுதாய ரீதியாக இப்படி நெருக்கமாக வந்து கொண்டே இருந்தார். அதற்கு பின்னாலே நானும் அவரும் ஒரே வீட்டிலே சம்மந்தம் பண்ணி கொண்ட காரணத்தினாலே இசக்கி பாண்டியன், இசக்கி சுப்பையா, இசக்கி முத்தையா, இப்படி அந்த வீடுகளில் நான் என்னுடைய பொண்ணு கொடுத்துருக்கேன், அவரும் பொண்ணு கொடுத்துருக்காரு. அதற்கு பிறகு உறவின் முறையில் இன்னமும் நெருக்கமாக, ரொம்ப நெருக்கமான உறவுக்காரராக ஆகிவிட்டார். ஆனால் உறவுக்காரராக ஆனாலும் கூட அழைப்புதலில் பார்த்தீங்கன்னா தங்கமாலை போட்டு தான் என்ன போடுவார். நிறைய பேர் என்ன கேட்டாங்க, ஏங்க உங்க சொந்தக்காரர் இவ்வளவு நெருக்கமாக இருக்காரு, உங்களை கொண்டு பின்னாடி போட்டிருக்காரு, முன்னாடி போட்டுருக்காங்கள, ஒரு முக்கியத்துவம் இல்லாமல் போட்டிருக்காருன்னு என்கிட்ட நிறைய பேர் கேட்டாங்க. நான் என் பேரே போடாட்டாலும் நான் வருவேன், என் சொந்தக்காரர் ஐம்பது வருஷமா நண்பர்கள் வருவேன். ஆனால் தங்கபாலு அவங்களுக்கு வந்து இளைஞர் காங்கிரஸ்ல முத முத ஒரு அங்கீகாரம் கொடுத்து மாவட்ட தலைவர் கொடுத்ததுனால அந்த குருநாதர் மாதிரி இருக்காரு. தங்கபாலு தான் அவருக்கு குருநாதர், நான் குருநாதர் இல்லை அவருக்கு, நண்பர், சகோதரர், உறவினர். அதனால தங்கபாலுக்கு முக்கியத்துவம் கொடுத்தவர் போடுறது தப்பு கிடையாது. அவர் கேட்கிற மாதிரி என்ன கேட்டுதான் போட்டார். பத்திரிகையில போடும்போது யார் தலைவர் போடலாம், என்ன போடலாம்னு என்கிட்ட கன்சல்ட் பண்ணார். அதனால மாநில தலைவர்ங்கிற முறையில் தலைவர் தான் தலைவராக இருக்கணும். அப்படி போட்டு வரிசைப்படுத்துற போது தங்கபாலை போட்டு என்ன போடுங்கன்னு நானும் சொன்னேன் அவர்கிட்ட. அதனால எதுக்காக சொல்றேன்னா, அப்படி ஒரு கட்டுப்பாடும் கட்சியில் இருக்கிற ஒரு ஒழுங்குமுறை என்ன பின்பற்றப்படுகிறதோ அதை நாம் உடைக்காமல் பின்பற்ற வேண்டும் என்கிற அந்த நல்ல எண்ணமும் கொண்டவர்.
இந்த நூல் நடுவர் சிவா அவரை பாராட்டுகிறேன். ஒரு நாவல் மாதிரி எழுதியிருக்கார், ரொம்ப சிறப்பா எல்லாம் வாங்கி படிச்சீங்கன்னா. ஏன்னா பெருமாள் அவர்கள் அவர் எலெக்ஷன்ல நின்று பஞ்சாயத்து போர்டு பிரசிடண்ட் கூட வரல, அவங்க ஊர்ல எலெக்ஷன் நிற்கல. நண்பர்கள் சொன்ன மாதிரி அவர் எம்எல்ஏ வரல, எம்பியா வரல, மந்திரியா வரல, ஒன்றும் இல்லை. ஆனால் பல பேர் வருவதற்கு காரணமாக எம்எல்ஏக்கள் எம்பிக்கள் வருவதற்கு மூப்பனாற்ற நெருக்கத்தை பயன்படுத்தி பல பேர் உதவி இருக்கிறார். வள்ளுவர் சொன்ன மாதிரி உடுக்கை இழந்தார் கை போலாங்கி எடுக்கன் களையுமாம் நட்பென்பார் வள்ளுவர். அது மாதிரி பலருக்கும் அவருடைய ஆபத்து காலங்களிலே கஷ்ட காலங்களிலே துணை இருக்கக்கூடிய உற்ற தோழராக, சகோதரனாக, நண்பனாக இருந்து பலர் வளர காரணமாக இருந்திருக்கிறார். மன்னார்குடி, உரிமைக்கோட்டை இந்த பகுதியிலிருந்து முக்குலத்து சமுதாயத்தை சார்ந்த மக்கள் குறிப்பாக நிறைய பேர் வந்து Chennai யிலே வந்து பல்வேறு வகையான தொழில்களை செய்து நிறைய வசதியாக இருக்கிறார்கள். பல பேர் வந்து எம்எல்ஏக்களாக கூட வந்திருக்கிறார்கள், அரசியலில் ஒளிவிட்டிருக்கிறார்கள், பொருளாதார ரீதியாக வளமாக இருக்கிறார்கள். ஆனால் சி கே பெருமாள் அவர்கள் தான் அந்த பகுதியிலிருந்து ஏறக்குறைய முன்னோடி என்று சொல்லலாம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபதுகளிலேயே Chennai க்கு வந்து ஒரு அடையாளமாக தஞ்சையிலிருந்து மன்னார்குடியிலிருந்து அந்த பகுதியிலிருந்து யாராவது வந்தால் அது எங்கே போகலாம், யாரை பார்க்கலாம், கல்லூரியிலே படிக்க வந்தாலும் சரி, தொழில் செய்ய வந்தாலும் சரி, சி கே பெருமாளை போய் பார்த்தால் அவர் தங்க இடமோ சாப்பாடோ உதவியோ மற்ற வசதியெல்லாம் அவர் செய்து தருவார் என்று சொல்லக்கூடிய அளவிற்கு பலர் இங்கே வர காரணமாக இருந்து ஒரு தாய் பறவை மாதிரி பல பேரை இங்கே வர காரணமாக அதற்கு துணையாக இருந்து பல குடும்பங்கள் இங்கே நிலை பெற, வசதி பெற, வாழ்க்கையில் முன்னேற அதற்காக உதவி செய்த ஒரு தோழராக நம்முடைய சகோதரர் திகழ்ந்திருக்கிறார் என்பது பெருமைக்குரிய விஷயம். எனக்கு தலைவர் மூப்பனார் ஒரு தடவை அடிக்கடி நானும் அவரும் சந்திப்போம். நான் மிகவும் மதிக்கிற தலைவர். நான் சொன்ன மாதிரி Tamil நாட்டில் இருக்கக்கூடிய முக்கிய தலைவர்கள் பல நிலைய தலைவர் மூப்பனார் ஒருவர். என்னை அடிக்கடி கூப்பிடுவார், பேசுவார். என்னுடைய மாமனார் காங்கிரஸ்காரங்கிற காரணத்தினாலே ஒரு தஞ்சாவூர்காரர், மூணு தடவை அறந்தாங்கிலே வேட்பாளராக என்னுடைய பெரிய மாமனார் அடம்பூர் ராமநாதன் சார் என்பவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி ரெண்டு, அறுபத்தி ஏழு, எழுபத்தி ஒன்று மூன்றிலேயும் பெருந்தலைவர் காமராஜர் அவரைத்தான் அறந்தாங்கிலே வேட்பாளராக நிறுத்துவார். அவர் தோற்று போவார். இருந்தாலும் காமராஜர் அவரை விடமாட்டார். வரிசையாக எல்லா தேர்தலையும் நிறுத்துவார்.
நான் நிற்கிற எழுபத்தி ஏழுக்கு முன்னாடி தான் அவர் தேர்தல் நிற்கிறத நிறுத்தினார். அதனால மூப்பனார் என்ன மாப்பிள்ளைன்னு கூப்பிடுவார். அப்படி மூப்பனார் ஒரு நாள் ஃபோன் பண்ணி, தம்பி பார்க்கணும், ஒரு இடத்துக்கு வாங்கன்னார். சொல்லுங்க, சி கே பெருமாள் வீடு தெரியுமா? சி கே பெருமாள் வீட்டுக்கு நான் போனதில்லை வரைக்கும், அதனால தெரியாதுன்னு. உடனே அவர் நம்பரை சொல்லி நம்பரை குறிச்சிக்கிட்டு அட்ரஸை வாங்கிட்டு அங்கே வந்துருங்கன்னாரு. ராத்திரி ராத்திரி சாப்பாட்டு நேரம். இது மாதிரி ஒரு தடவை இல்லை, பல தடவை, என்னை மட்டுமல்ல பீட்டர் அல்போன்ஸ் சொன்ன மாதிரி ஒரு ரகசிய கூட்டம், ரகசிய கலந்துரையாடல், வீட்டை யாராவது கூப்பிட்டு பேசணும் அப்படின்னா சி கே பெருமாளை ஏன் தேர்வு செய்தார்னா, சி கே பெருமாள் வீட்டில் போய் பார்த்து பேசினார்னா அது வெளியே வராது, பத்திரிகையிலையோ ஊடகத்திலேயோ செய்தியாவோ வெளியே வராமல் அந்த ரகசியம் காப்பாற்றப்படும் என்கிற சி கே பெருமாள் மேலே மூப்பனார் கொண்டிருந்த நம்பிக்கையாக. சில பேர் வீட்டில் போய் சாப்பிட்டு வந்தீங்கன்னா, நேற்று தலைவர் என் வீட்டில் சாப்பிட்டாரு சாப்பிட்டாருன்னு ஒரு நூறு பேருக்கு சொல்லிடுவான். பத்து பேருக்கு சாப் சாப்பாடு போட்டுட்டு நூறு பேருக்கு தகவல் சொல்லிடுவாங்க, பத்து பேப்பர்ல வந்துடும். நேற்று மூப்பனார் இவர் ரகசியமாக தெரிஞ்சாங்கிற செய்தி வந்துடும். அது மாதிரி செய்திகள் வராமல் ரகசியம் காக்கக்கூடியவர், தன்னுடைய நலன் காக்கக்கூடியவர் என்கிற நம்பிக்கை அவருக்கு இருந்த காரணத்தினாலே இது போன்ற கூட்டங்களை அவர் வீட்டிலே நடத்தினார். நண்பர்கள்லாம் சொல்லும்போது சொன்னாங்க, சுதீஷ் கூட சொன்னார், எம்எல்ஏ ஆல எம்பி ஆல வருத்தமா இருக்குன்னு சொன்னார். பரவாயில்ல, முதலமைச்சராக இருக்காரு, உங்களுக்கு பல பேருக்கு தெரிஞ்சிருக்காரு. ஒரு சினிமாவில் முதலமைச்சராக நடிச்சிருக்காரு. அசோகன் ஊர் காட்டுக்கு வந்து ஒரு படம் எடுத்திருக்காரு. ப்ரொடியூசர் அவர் இவரை கூப்பிட்டு இந்த சினிமா நடிகை அப்படின்னு கூப்பிட்டு நல்ல ரோல் இதெல்லாம் கிடைக்காதனால என்னமோ அந்த ஆத்திரத்தை எல்லாம் தீர்த்து சொல்ற மாதிரி முதலமைச்சராக நடிக்கிறேன் போ அப்படின்ட்டு முதலமைச்சரா துணிச்சலா நடிச்சிருக்காரு. நடிச்சது கூட பிரச்சனை இல்லை எனக்கு. அந்த படத்தை பார்க்கறதுக்கு மூப்பனாரே கூட்டிட்டு போயிருக்காரு. நீங்க வாங்க, எப்படி இருந்துச்சு படம் பார்த்தீங்களான்னு கேட்டாராம். மூப்பனார் சொல்லிருக்காரு, இல்லையே படமே பார்க்கலையா அப்படின்னு. நீங்க வந்து பாருங்க, நான் நடிச்சிருக்கேன். அந்த கொடுமையை அவர் அனுபவிச்சிருக்காரு. மூப்பனார் போய் ஆனா நல்லா தான் நடிச்சிருக்காரு அப்படின்னு மூப்பனார் பாராட்டியிருக்காரு. பரவாயில்ல. அதனால தொடர்ந்து நடிச்சிருந்தாருன்னா ஒரு வேளை பெரிய நடிகராகி போறாங்க. அதனால காங்கிரஸ் மாவட்ட தலைவர் ஆனதுனால ஒரு படம் ரெண்டு படத்தோட நிறுத்திக்கிட்டாரு.
இப்படி அவருடைய வாழ்க்கையில நிறைய சுவாரஸ்யங்கள் நிரம்பிய வாழ்க்கை. அவருடைய வாழ்க்கை ரொம்ப எளிமையானவர், அன்பானவர், எல்லாரிடத்தையும் பிரியமாக பழகக்கூடியவர். அவருக்காக எல்லாம் வந்திருக்கிற உங்களிலே பலருக்காக ஒரு சில கருத்துக்களை சொல்லி நிறைவு பெற விரும்புகிறேன். பொதுவாக வயசு ஆக ஆக பெற்றோர்கள் வயசு ஆக ஆக பெற்றோர்கள் ஒரு வகையான நெறிமுறைகளை கடைபிடிக்கணும். அவருடைய பிள்ளைகள் பேர குழந்தைகள் ஒரு வகையான நெறிமுறைகளை வழிமுறைகளை கடைபிடிக்கணும். சின்ன வயசுல அப்பா பிள்ளை சண்டை போட்டுக்கலாம், ஏதாவது பிரச்சனை வரும், தர்க்கம் வரும். வந்தா பையன் ஏதாவது எதிர்த்து பேசினான்னு வச்சுக்கோங்க, போனா அவனுக்கு தெரிஞ்சதை அவ்வளோதான் விட்டுருவோம், இல்லை போனான்னு சத்தம் போட்டுட்டு விட்டுடலாம். இந்த வயசு கூட கூட பிள்ளைகள் பேர குழந்தைகள் பிள்ளைகள்லாம் அதிகமான மரியாதை கொடுத்து முக்கியத்துவம் கொடுக்கணும். இல்லைன்னா வயசு கூட கூட என்ன வரும்னா, ஒரு வயசாகிட்டனால மதிக்க மாட்டேங்கிறானோ அப்படிங்கிற ஒரு எண்ணம் மனதுக்குள்ளே வரும். ஆனா பூபதியை பொறுத்த வரைக்கும் ரெண்டு பேரும் என்ன பார்க்க வருவாங்க, நான் உண்மையிலே ஆச்சரியப்படுவேன். என்ன ஆச்சரியம்னா, பெருமாள் என்கிட்ட பேசிட்டே இருப்பார். அவருடைய மகன் இவர் முன்னால எங்களுடைய விவாதங்கள்ல பல முறை சந்தித்திருந்தாலும் ஒரு முறை கூட ஒரு வார்த்தை கூட பேசியதே கிடையாது. அப்படியே அவருக்கு அவர் பேசுறது பிடிக்கிறதோ பிடிக்கலையோ, ஒத்துக்கிறாரோ ஒத்துக்கலையோ, ஆனா அதை தலையிட்டு ஏதாவது கருத்து சொல்றது அபிப்பிராயம் பெரும்பாலும் பிள்ளைய பேசிட்டு இருக்கும்போது தலையிட்டு சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட ஒரு அருமையான மகன், அருமையான மிகுந்த அன்பு பாராட்டக்கூடிய மகள்கள், மனைவியின் ஒத்துழைப்பு இல்லாமல் வாழ்க்கையில் வெற்றி பெறுவது கஷ்டம். ஒத்துழைப்பு தரக்கூடிய சிறந்த துணைவியார். இந்த வயசுலையும் உறவு நட்பு இதை அவர் விடுறதே இல்லை. திடீர்னு ஃபோன் பண்ணுவார், அண்ணா உள்ளிக்கோட்டைக்கு போறேன், இடையே முதல் வாரத்தில் போயிட்டு வந்தீங்க நான் கேட்பேன். இல்லை இல்லை மச்சான் வீட்டு கல்யாணம், மச்சானோட மச்சானோட மச்சான் வீட்டில் கல்யாணம் பார். இது மாதிரி ஏதாவது ஒரு காரணத்தை சொல்லி அடிக்கடி அங்கே போயிட்டு வந்துட்டே இருப்பார். ஏதாவது ஒரு கல்யாணம், ஏதோ ஒரு நிகழ்ச்சி நல்லது கெட்டது, அது மாதிரி ஒரு தொடர்பை, நட்பை, உறவை தொடர்ந்து மெயின்டைன் பண்ணுறதுங்கிறது ஒரு கஷ்டமான காரியம். அதுக்கு மேலே ஒரு சலிப்பு வந்துடும். போதும், ஐம்பது வருஷம் அறுபது வருஷம் அலைஞ்சாச்சு, ஓய்வு எடுப்போம் அப்படிங்கிற. அதுவும் அவர் வந்து இறைவன் அருளால் ரொம்ப தப்பி பொழைச்சாருன்னு சொல்லணும்.
ஆக்சிடென்ட் மட்டுமில்லை, சமீபத்தில் கூட உடல்நிலை சரியில்லாம வந்து விஜய் ஹாஸ்பிட்டல் சேர்த்து ரொம்ப வேண்டியது லாஸ்ட் ஸ்டேஜ் அப்படி போயிட்டு அங்கேருந்து திருப்பி வந்தார். திருப்பி வந்துட்டு திருப்பி புது மாப்பிள்ளை மாதிரி ஜம்முன்னு இருந்தார். அது பாட்டுக்கு வர போக ஊர் சுத்த அது மாதிரி அது மாதிரி ஜாலியாக இருந்தார். அதெல்லாம் இறைவனுடைய கடவுளுடைய வரப்பிரசாதம் அல்லது அவருடைய மனசுக்கு ஏற்றபடி அதெல்லாம் இருக்கிறது என்று சொல்ல வேண்டும். எனவே நூற்றாண்டே கடந்த நிச்சயமாக வாழ்வார், வாழ வேண்டும். இந்த தந்தை மகன் சொன்ன ஒரு அப்பாவும் மகனும் பார்க்கு போனாங்களாம். பார்க்கில் ஒரு பெஞ்சில் உட்காந்துட்டு ஒரு சத்தம் வந்துருக்கு. அங்க இருக்கிற மரங்கள்ல இருந்து வந்து அப்பா ரொம்ப வயசானவர், தொண்ணூறு நூறு இப்படி நெருங்கிட்டு இருக்கிற வயசான அப்பா அவர் கூட்டிட்டு போறார். என்னப்பா சத்தம்னு கேட்டாராம் அப்பா. மகன் சொல்லியிருக்காரு, இல்லப்பா அங்க ஏதோ கோயில் கூவிட்டு இருக்கு சத்தம். கொஞ்ச நேரம் கழிச்சு அப்போ வயசு முதிர்ச்சியினால என்னப்பா அங்க சத்தம் வருதுன்னு திருப்பி கேட்டாராம். ரெண்டாவது தடவை கேட்கும்போது இல்லப்பா கோயில் கூவிட்டு இருக்கு சத்தம். கொஞ்ச நேரம் கழிச்சு என்னப்பா சத்தம்? மகனுக்கு எரிச்சல் ஆயிடுச்சு. சும்மா இல்லப்பா, இது சொல்றேன்ல, கோயில் கூவிட்டு இருக்குன்னு சொல்றேன்ல, திருப்பி திருப்பி கேட்டே மாதிரி சும்மா இருங்க அப்படின்னு சத்தம் போட்டிருக்காரு பையன். சரி, வீட்டுக்கு ரெண்டு பேரும் வந்துட்டாங்க. வந்த உடனே அப்பாவுக்கு டைரி எழுதுகிற பழக்கம். அந்த டைரி எடுத்து பையன் பார்த்துருக்காரு, வயசான சின்ன வயசுல என்ன எழுதியிருக்காரு. இப்போ இவன் பிறந்து ஒரு மூணு நாலு வயசுல அந்த பையன் இருக்கும்போது உங்க அப்பா பார்க்க கூட்டி போய் அதே இடத்துல உட்கார்ந்துருக்காரு. அப்போ குழந்தையா இருக்கிற அந்த பையன் அவங்க அப்பா கேட்கலாம், சத்தம் வந்த உடனே என்னப்பா சத்தம் அப்படின்னு. இந்த மாதிரி ஒரு கோயில் பாடுதுன்னு அப்பா சொல்றாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு பையன் கேட்கறான். அது மாதிரி ஐம்பது தடவை கேட்கறான். திருப்பி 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 அப்பா பையன் கேட்டுட்டே இருக்கான். ஐம்பது தடவையும் அவனை தட்டி கொடுத்து தடவி கொடுத்து கோயில் பாடு, பறவை பாடுது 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 சொல்லிட்டே இருக்காரு. எழுதிட்டு அப்படியே அவனுக்கு நான் சொல்லிக் கொடுத்தேன், அப்பா குயில் பாடுதா அப்படின்னு சொல்லி அவன் கேட்கிற வரைக்கும் அவன் கேட்டான். நான் சொன்னேன், இது எனக்கு மகிழ்ச்சியாக இருந்தது, டைரி எழுதியிருக்கார். அதை பார்த்த உடனே இந்த அப்பா இந்த அப்பா ஐம்பது தடவை திருப்பி திருப்பி நான் கேட்டிருக்கலாம் சொன்னாரோ, அந்த அப்பா ரெண்டு தடவை மூணு தடவை கேட்ட உடனே அவர்கிட்ட கோச்சுக்கிட்டோமே, எவ்வளோ பெரிய தப்பு பண்ணிட்டோம்னு சொல்லி அவன் கண்ணீர் துளிகள் வர அப்பா காலில் விழுந்து அப்பா மன்னிச்சுங்கப்பான்னு சொன்னாங்க.
அது மாதிரி தந்தை மகன்கள் உறவு என்பது வயதின் ஏற்ற இறக்கத்திற்கேற்ப பல்வேறு பரிணாமங்களை கொண்டிருப்பது. அவற்றையெல்லாம் தந்தையும் அனாவசியமாக பிள்ளைகளுடைய வாழ்க்கையிலே தலையிடக்கூடாது. ஒரு வயசுக்கு மேலே தோளுக்கு மேலே போனால் தோழன். அதே மாதிரி பிள்ளைகளும் பெற்றோர்களை மதித்து நடக்க வேண்டும். ஸோ அந்த வகையில ஒரு இனிமையான குடும்பத்தை அவர் பெற்றிருக்கிறார் என்பது மகிழ்ச்சிக்கும் பெருமைக்கும் உரிய விஷயமாகும். இப்படி சிறந்த வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறார் நம்முடைய சகோதரர் சி கே பெருமாள் அவர்கள். இன்னமும் மகிழ்ச்சியோடும் நல்ல உடல்நலத்தோடும் குடும்பத்தோடும் உறவினர்களோடும் நண்பர்களோடும் இயக்கத்தோடும் தொடர்ந்து மகிழ்வோடும் வளமோடும் நலமோடும் வாழ எல்லாம் வல்ல இறைவனை பிரார்த்திக்கிறேன். சி கே பெருமாள் அவர்கள் வாழ்க வாழ்க வாழ்க, நூறாண்டுக்கு மேல் வாழ்க என உளமாற மனமாற வாழ்த்தி அமைகிறேன். நன்றி, வணக்கம்.